Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Canara பேங்க்கில் உள்ள ஸ்பெஷல் ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனரா பேங்க்கில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். ஒன்ஸ் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் விருப்பப்படுற கால அளவில் பெறலாம். கூடவே மெச்சூரிட்டி பீரியட், அதாவது எத்தனை வருடம் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை மொத்தமாகவும் நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமில் லோன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டினுடைய 90% அமௌண்ட்டை நீங்கள் லோனாக பெறலாம். கூடவே இந்த FD ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் யாரை நாமினியாக நியமிக்க விரும்புகிறீங்களோ அவங்கள நீங்கள் நாமினியாக நியமிச்சிக்கலாம். கனரா பேங்க் பல்வேறு விதமான கால அளவில் FD ஸ்கீமை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்பெஷல் ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமாக 400 நாட்கள், 666 நாட்கள் இந்த ரெண்டு விதமான கால அளவில் ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு வழங்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். 400 நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை கனரா பேங்க்கில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஜென்ரல் பப்ளிக்கு 7.15% வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு 7.65% இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக வழங்குறாங்க. அடுத்து 666 நாட்களுக்கான FD ஸ்கீமுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 7%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.50%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக பெறலாங்கிறத ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி 400 நாட்கள் கால அளவில் கனரா பேங்க்கில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 7.15% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. ஸோ 400 நாட்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 8,063 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,08,063 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசன், அதாவது 60 வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7.65% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. ஸோ சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 8,646 ரூபாய் வழங்குறாங்க.
ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,08,646 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதே 1 லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணி 666 நாட்களுக்கான எஃப்டி ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 13,518 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,13,518 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7.50% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. ஸோ சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 14,542 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,14,542 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 3 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி 400 நாட்களுக்கான எஃப்டி ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 3 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 24,191 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 3,24,191 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு 7.65% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. ஸோ சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 3 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 25,938 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 3,25,938 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 3 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி 666 நாட்களுக்கான எஃப்டி ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 3 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 40,555 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 3,40,555 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு 7.50% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 3 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 43,626 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 3,43,626 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.